ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. நடிகர் விஜய் நடிக்கும் கடைசி படத்திற்கு சம்பளம் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி தர்றாங்களாம். கேட்குறவன் கேனையனா இருந்தால் கேனை கேப்பையில் நெய் வரும்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் அப்படிங்கிற வதந்தி வந்து சோசியல் மீடியாவை தான் உலாவிக்கிட்டு இருக்கு. இதனுடைய வலைப்பேச்சு அந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்குறாரு விஜய், சாதாரண விஷயம் கிடையாது அப்படிங்கிறார். ஏன்பா ரீல் விடுறீங்க? உங்கள் ரீலுக்கு ஒரு அளவே இல்லையா? இப்படி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது, இப்படி பேசி பேசி தான்டா படத்தை ஓட விட மாட்டேங்க, ஓட வைக்க மாட்டேங்க. மேலும் பால வீட்டில் பாலிவுட்டில் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணுற படங்களின் ஹீரோவுக்கே அந்த அளவுக்கு சம்பளம் தர்றதில்ல. அதுவும் தமிழில் மட்டும் தெரிந்த நடிகர் விஜய்க்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடினா மற்றவங்களுக்கு எல்லாம் சேர்த்து ஐநூறு கோடி செலவு செய்யணுமே. ஐநூறு கோடி செலவு செஞ்சாலுமே ஆயிரம் கோடி வசூல் பண்ணுறது சாதாரண காரியம் இல்லைப்பா. இப்போ உதாரணத்துக்கு கோட் படம் நானூறு கோடி செலவுன்னு சொல்லியிருக்காங்க. நானூறு கோடி செலவு பண்ணி ஆயிரம் கோடி வந்தால் கூட விஜய்க்கு வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி கொடுப்பாங்க, கொடுக்கலாம். பட்டு கோட்டு படம் வந்து எதிர்பார்த்த அளவு இல்லைங்கிற போது அதை விட கம்மியாக தானே கொடுக்க முடியும். எப்படி அதிகமாக கொடுக்க முடியும்? இவங்க எப்பயுமே இப்படித்தான் தனி உலகத்தில் வாழ்ந்து அப்படியே வடை சுட்டுக்கிட்டே கிடப்பாங்க. சரி, அவங்க வடை சுட்டுக்கிட்டே கிடக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.